கர்த்தரை நீ பாடு, சர்க்கரையும் வராது. கர்த்தரை நீ பாடு, சர்க்கரையும் வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை? பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை? கையை தட்டி பாடு, கைவலியும் வராது. கையை தட்டி பாடு, கைவலியும் வராது. வாயை திறந்து பாடு, வாய் வலியும் வராது. வாயை திறந்து பாடு, வாய் வலியும் வராது. ஆமென். சிரிச்சு துதிச்சு பாடு, பல் வலியும் வராது. சிரிச்சு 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 துதிச்சு பாடு, பல் வலியும் வராது. ஆமென். உங்களை சுகமாக்குவார். உங்க உங்களுக்கு புண்ணு வராது, பொண்ணு வரும். ஆமென். உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடாது. ஆமென். ஆரோக்கியம், சுகம், பலம் எல்லாமே வரும். ஆமென்.